இருப்பிடமாக கொண்டிருக்கும் பரம்பொருள் மகாவிஷ்ணு பூலோகத்தை காப்பதற்காக பல சமயங்களில் பல்வேறு அவதாரங்களை எடுத்தார். அதில் முக்கியமான பத்து அவதாரங்களை சிறப்பாக தசாவதாரம் என்று குறிப்பிடுகின்றோம். தசாவதாரம் என்பது உலகை காக்கும் திருமாலின் பத்து தெய்வீக அவதாரங்களை குறிக்கும் சொல்லாகும். தசம் என்றால் பத்து என்பது அதன் பொருள். உலகில் அதர்மம் அதிகரிக்கும் போதெல்லாம் தர்மத்தை நிலைநாட்டவும் தீமைகளை அழித்து உயிர்களின் நல்வாழ்வை உறுதி செய்யவும் திருமால் அவதாரம் எடுப்பதாக இந்து தத்துவம் விளக்குகின்றது. எண்ணற்ற அவதாரங்களை எடுத்திருந்தாலும் மச்சம் முதல் கல்கி வரை உள்ள பத்து அவதாரங்கள் மட்டும் தசாவதாரம் என பெருமையுடன் போற்றப்படுகின்றனர். இந்த அவதாரங்கள் புராண கதைகளாக மட்டும் இல்லாமல் மனித வாழ்க்கை முன்னேற்றம், ஒழுக்கம், நீதி, வீரியம் மற்றும் தர்மத்தின் வெற்றியை எடுத்துரைக்கும் ஆழ்ந்த தத்துவங்களையும் கொண்டுள்ளது. திருமாலின் தசாவதாரங்கள். முதல் அவதாரம் மச்ச அவதாரம், இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம், மூன்றாவது அவதாரம் வராக அவதாரம், நான்காவது அவதாரம் நரசிம்ம அவதாரம், ஐந்தாவது அவதாரம் வாமன அவதாரம், ஆறாவது அவதாரம் பரசுராம அவதாரம், ஏழாவது அவதாரம் ராம அவதாரம், எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம், ஒன்பதாவது அவதாரம் ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம், பத்தாவது அவதாரம் கல்கி அவதாரம். இப்படி திருமாலின் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்ற இந்த பத்து அவதாரங்களை பற்றியும் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு பதிவில் பார்க்கலாம். இந்த ஒன்பதாவது பதிவில் ஒன்பதாவது அவதாரமான ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம் தோன்றிய வரலாறு பற்றி பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ணரின் இளமை பருவம். விருச்சினி குலத்தில் சூரசேனரின் மகன் வாசுதேவருக்கும் தேவகிக்கும் எட்டாவது குழந்தையாக மதுராவில் சிறையில் கிருஷ்ணர் பிறந்தார். கொடுமைக்கார அரசனான கிருஷ்ணரின் தாய்மாமன் கம்சனிடமிருந்து கிருஷ்ணரை காக்க கிருஷ்ணருடைய பிறந்த நாளன்றே இவரை வாசுதேவர் யமுனை ஆற்றுக்கு அப்பால் உள்ள கோகுலத்தில் குடியிருந்த யாதவ குலத்தினரான நந்தகோபர் யசோதை தம்பதியிடம் ஒப்படைத்தார். கோகுலம் வாழ் யாதவர்களின் தலைவர் நந்தகோபர் யசோதா அவர்களால் வளர்க்கப்பட்டார் கிருஷ்ணர். பின்பு கோகுலத்தில் வாழ்ந்தவர்கள் பிருந்தாவனத்திற்கு இடம்பெயர்ந்தார்கள். குழலூதி, மாடு மேய்த்து, நண்பர்களுடன் விளையாடி, வெண்ணெய் திருடி, குறும்புத்தனம் செய்து காலத்தை கழித்த கிருஷ்ணர் பிருந்தாவனத்தின் செல்ல பிள்ளையானார். மேலும் இவரை தாக்க கம்சனால் ஏவப்பட்ட கொடிய அசுரர்களையும் வதம் செய்தார். மேலும் இந்திரன் கோகுலத்தை அழிக்க பெரும் மழையை உண்டாக்கிய போது கோவர்த்தன மலையை குடையாக பிடித்து மக்களை காப்பாற்றினார்.
எனவும் மேலும் யமுனை நதிக்கரையில் இருந்த காளிங்கன் என்ற பாம்பையும் அடக்கினார் என்று கூறப்படுகின்றது. அக்ரூரரின் வேண்டுகோள்படி பலராமர் மற்றும் krishna மதுரா சென்று தன் தாய்மாமன் கம்சனை அழித்து மதுராபுரியை தனது தாய்வழி தாத்தா உக்ரசேனரிடம் ஒப்படைத்துவிட்டு கோகுலம் வாழ் யதுகுல மக்களுடன் சௌராஷ்டிர தீபகற்பத்தில் உள்ள கடற்கரை அருகே துவாரகை என்ற புதிய நகரை உருவாக்கி வாழ்ந்தனர். வாலிபம். இளம் வயதில் பிருந்தாவனத்தில் இருந்த பெண்களின் மனதில் இடம் பிடித்தார் krishna. இவர்களுள் ஒருவரான ராதையுடன் காதல் புரிந்தார். வாலிப வயதை அடைந்தவுடன் பலராமருடன் மதுரா சென்று கம்சனை வென்று தன் தாத்தாவான உக்ரசேனரிடம் ராஜ்யத்தை ஒப்படைத்தார். தனது அத்தை மகன்களான பாண்டவர்களுடன், குறிப்பாக அர்ஜுனனுடன் நட்பு கொண்டார். பின்னர் துவாரகை எனும் புது நகரை நிறுவி மதுரா மக்களுடன் குடிபெயர்ந்தார். குடும்பம். krishna மொத்தம் பதினாறாயிரத்தி எட்டு மனைவிகளை கொண்டிருந்தார். அவற்றுள் எட்டு மனைவியர் முக்கியமானவர்களாக அழைக்கப்பட்டனர். அவர்கள் ருக்மணி, சத்யபாமா, சாம்பவதி, நக்னசித்தி, காலித்தி, மித்ரவிந்தை, லக்மனை, பத்திரை ஆவர். பிற பதினாறாயிரம் பேர் அவரது சுதேசி மனைவிகள். அவர்கள் அனைவரும் வலுக்கட்டாயமாக நரகாசுரனின் மாளிகையில் அடைக்கப்பட்டவர்களானார்கள். krishna நரகாசுரனை கொன்ற பிறகு அப்பெண்களை அவர்களின் குடும்பங்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்ததால் அனைவரையும் krishna ஒரே நாளில் மணந்தார். அவர்களுக்கு புதிய அரண்மனை கட்டி ஒரு மரியாதையான இடத்தில் அவர்களை நிறுத்தினார். எனினும் அவர் தனது எட்டு மனைவிகளை தவிர மற்றவர்களுடன் எந்தவித தொடர்பும் கொண்டிருக்கவில்லை. ருக்மணிக்கும் krishnaருக்கும் பிறந்த மகன் பிரத்யும்னன் ஆவார். பிரத்யும்னனுக்கு ருக்மியின் மகளான ருக்மவதியுடன் திருமணம் நடைபெற்றது. பிரத்யும்னன் ருக்மவதி தம்பதியருக்கு பிறந்த மகன் அனிருத்தன். இதனால் அனிருத்தன் பகவான் krishnaரின் பேரனாவார். மேலும் krishna சாம்பவதி தம்பதியருக்கு பிறந்த மகன் சாம்பன் ஆவார். இவ்வாறு யாதவ வம்சத்தின் தலைமுறை தொடர்புகள் புராணங்களில் விரிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மகாபாரதத்தில் krishna. பாண்டவர்களின் தாயான குந்தி krishnaரின் சொந்த அத்தை ஆவார்கள். அர்ஜுனனின் சிறந்த நண்பன் krishna. திரௌபதி krishnaரின் பக்தை. வீமனும் அர்ஜுனனும் இணைந்து ஜராசந்தன் என்பவரை வதம் செய்ய உதவியவர் பகவான் krishna. இந்திரபிரஸ்தத்தில் தருமன் நடத்திய ராஜசுய யாக மண்டபத்தில் தன்னை அவமதித்த சிசுபாலனை தனது சுதர்சன சக்கரத்தால் வதம் செய்தார் krishna.
துரியோதனன் நடத்திய சூதாட்ட மண்டபத்தில் தருமர் சூதாட்டத்தில் தன் சகோதரர்களையும் தன்னையும் திரௌபதியையும் இழந்த போது துச்சாதனன் திரௌபதியின் ஆடையை அகற்ற முயன்ற தருணத்தில் கிருஷ்ணரை சரணடைந்த திரௌபதியின் மானத்தை காத்தார். பதிமூன்று ஆண்டு கால வனவாசம் முடித்த பாண்டவர்களுக்கு சூதாட்டத்தில் இழந்த இந்திரபிரஸ்தம் நாட்டை மீண்டும் வழங்குமாறு கௌரவர்களிடம் தூதுவராக ஹஸ்தினாபுரம் சென்றவர் கிருஷ்ணர். குருஷேத்திர போரில் அர்ஜுனனுக்கு பார்த்த சாரதியாக இருந்து கீத உபதேசம் செய்தார். கர்ணன் ஏவிய நாகாஸ்திரத்திலிருந்து அர்ஜுனனை காத்தார். இறுதி போரில் சைகை மூலம் துரியோதனனை பீமன் வதம் செய்ய உதவி செய்தார். அஸ்வத்தாமன் ஏவிய பிரம்மாஸ்திரத்தால் உத்தரையின் கர்ப்பத்தில் இருந்த குழந்தை அழிய நேர்ந்த போது அந்த குழந்தையான பரீட்சித்திற்கு உயிர் அளித்து பாண்டவர்களின் ஒரே வாரிசை காத்தருளினார் பகவான் கிருஷ்ணர். கீதை. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடந்த குருக்ஷேத்திர போரின் போது தனது சேனையை கௌரவர்களிடம் கொடுத்துவிட்டு தான் ஆயுதம் ஏந்தாமல் அர்ஜுனனின் தேரோட்டியாக பணிபுரிந்தார். இந்த போர் தொடங்கும் முன்பு இவர் அர்ஜுனனிடம் மேற்கொண்ட உரையாடலே பகவத்கீதை என்று புனிதமாக போற்றப்படுகின்றது. முடிவு. கிருஷ்ணர் துவாரகையில் மனைவியான ருக்மணி முதலியவர்களுடன் வாழ்ந்து யது குலங்களின் தலைவராக விளங்கினார். கிருஷ்ண அவதார நோக்கம் முடிவடைந்த காரணத்தால் பகவான் கிருஷ்ணரை வைகுண்டத்திற்கு எழுந்தருள வேண்டும் என்ற தேவர்களின் வேண்டுதலுக்கு ஏற்ப கிருஷ்ணர் வைகுண்டம் புறப்படும் போது அவரது பக்தரான உத்தவரின் வேண்டுதலுக்காக அவருக்கு ஆத்ம உபதேசம் செய்தார். இதனை உத்தவ கீதை என்பர். கிருஷ்ணர் ஒருமுறை பிரபாச பட்டினத்தில் காட்டில் அமர்ந்திருந்த போது ஒரு வேடனின் அம்பு கிருஷ்ணரின் காலில் தாக்கப்பட்டதால் உடலை விட்டு வைகுண்டம் எழுந்தருளினார். சாம்பனுக்கு முனிவர்களின் சாபத்தின்படி யது குலங்களில் மக்கள் தங்களுக்குள் சண்டையிட்டு கொண்டு தங்களை அழித்து கொண்டனர். துவாரகை நகரமும் கடலில் மூழ்கியது. இதுவே கிருஷ்ண அவதாரம் பற்றிய முழு வரலாறாகும். அடுத்த பதிவில் பத்தாவது அவதாரமான கல்கி அவதாரம் பற்றிய வரலாறை பார்க்கலாம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.